Sizzle treats Rabiya சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா முட்டை கிரேவி தாங்க. இந்த முட்டை கிரேவி நாலு முட்டை இருந்தால் போதும், நாலு பேர் நாலு பேர் அஞ்சு பேர் தாராளமாக சாப்பிடலாம். அந்த முட்டை கிரேவி வச்சு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்குவோம். இது பாருங்கள், இதுக்கு வந்து நான் இது என்ன செய்ய போகிறேன்னா குழிப்பணியாரத்தில் தான் ஃபஸ்ட்டு முட்டையை போட்டு எடுக்க போகிறேன். அந்த மாதிரி செஞ்சுட்டு தான் இது மிளகு முட்டை மிளகு கறி தான் செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து நாலு முட்டை வந்து எடுத்துக்கலாம். இது வந்து எல்லாருமே நல்லா சப்பாத்திக்கும் சாப்பிடலாம், தோசைக்கும் சாப்பிட்டுக்கலாம், ஒயிட் ரைஸுக்கும் ரசத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் வந்து ஒயிட் ரைஸுக்கும் ரசத்துக்கும் தான் இந்த முட்டை கிரேவி வந்து செஞ்சுருக்கேன். முட்டை மிளகு கிரேவி தாங்க செஞ்சுருக்கேன். இப்போ இது நான் நாலு முட்டை உடச்சி எடுத்து ஊற்றிக்கிறேன். உடச்சிட்டு இந்த முட்டையை நல்லா அடிச்சுக்கணும். இது நீங்கள் ஒரு ரெண்டு பேர் இருந்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேருக்கு ரெண்டு பேருக்குன்னா ரெண்டு முட்டை கூட போதும். ரெண்டு முட்டையை ரெண்டு பேர் ரெண்டு பேர் மூணு பேர் தாராளமாக சாப்பிடலாம். அந்த அளவுக்கு இந்த குழம்பு வந்து வரும். இப்போ நம்ம நாலு முட்டையை உடச்சி ஊற்றியாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன், கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கிறேன். சீரகம் வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். இப்போ இதில் ஒரு கா அரை ஸ்பூன் மிளகாத்தூள், மிளகாத்தூள் ரொம்ப வேண்டாம், ஒரு அரை ஸ்பூன் இல்லை ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துங்க. அரை ஸ்பூன் போதும். சேர்த்துட்டு நல்லா அடிச்சுக்கோங்க. அதோடய ஒரு சின்ன வெங்காயம் மட்டும் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த முட்டை இந்த வெங்காயம் எல்லாத்தையுமேட்டு நல்லா அடித்து எடுத்துக்கணும். இப்போ துண்டு இல்லாமல் நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்து வந்து இது அடித்ததுக்கு பிறகு ஒரு குழிப்பணி அரைச்ச பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு இந்த முட்டை கலவை இருக்குது பார்த்தீங்களா, அதை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த குழிப்பணியாரத்தில் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது நம்ம பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து நம்ம ஒரு முட்டை செஞ்சு ஒரு முட்டை தானா அப்படிங்குவாங்க. இதுனா நம்ம ரெண்டு மூணு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைங்களுக்கு அந்த குழம்புல வச்சு கொடுக்கலாம், ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நான் அப்படி தாங்க எங்கள் பிள்ளைங்களுக்கு வந்து நான் வந்து செஞ்சு இப்போ செஞ்சு கொடுத்தேன். இது நான் வந்து ஃபஸ்ட் டைம் ஃபஸ்ட் டைம் வந்து இதை வந்து நான் செஞ்சுருக்கேன். இப்போ இதை நம்ம குழிப்பணியாரில் ஊற்றிட்டு மீடியம் ஃப்ளேமில், அதாவது மிதமான தீயில வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ இதை நம்ம வந்து கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறம் திருப்பி விட்டுக்கலாம். இப்போ ஒன்று ஒன்றாட்டு மொத்தம் இதில் பன்னெண்டு பன்னெண்டு பனி முட்டை பணியாரம் வந்து வந்துச்சு. இப்போ இது எல்லாத்தையும் திருப்பி விட்டுட்டு அடுத்து இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஹை ஃப்ளேம் வைக்காதீங்க, மீடியம் ஃப்ளேமே வச்சுக்கோங்க. அப்போ தான் சீக்கிரம் முட்டை உள்ள எல்லாம் முட்டை வந்து வேகும். அதுக்காண்டி இப்போ திருப்பிட்டு இப்போ இது எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் காற்று போகிற மாதிரி ஆயிடும். ஆனால் குழம்புல போட்டால் திரும்ப வந்து புஷ்ஷுன்னு இந்த மாதிரி ஆயிடும். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். எடுத்துட்டு இந்த குழம்பு எப்படி செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்க்கலாம். திரும்ப இதே மாதிரி நம்ம இந்த கல்லில் வந்து ஊற்றிக்கலாம். எல்லா முட்டையும் இதே மாதிரி ஊற்றி எடுத்து வச்சுக்கோங்க.
இப்போ ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கால் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் வெங்காயம் ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயமாக ரெண்டு வெங்காயம் எடுத்துக்காங்க. இந்த வெங்காயத்தை பல்ஸ் மோடில் கொடுத்து மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. நைஸாக அரைக்க வேண்டாம், குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துட்டு இப்போ இதில் சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தை வந்து நல்லா பச்சை வாசனை போக நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கு பிறகு இதில் கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க ஒரு ஸ்பூனு. இஞ்சி பூண்டு வந்து ரொம்ப வேண்டாம், ஒரு ஒரு சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் போதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து. இப்போ இதையும் சேர்த்துட்டு இது ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயத்தை பொடியை நறுக்கி கூட சேர்த்துக்கலாங்க. நான் வந்து சீக்கிரம் ஆகும், கிரேவி வந்து நல்லா தொக்கு மாதிரி வரணும் அப்படிங்கிறதுக்காண்டி கிரே அதனால நான் வந்து பல்சு முறையில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ இதிலே ஒரு கால் ஸ்பூன் பட்டை லவங்கம் ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். ஏன்னா முழுசாக போட்டால் தான் சாப்பிட மாட்டாங்களா, அதனால நான் வந்து பொடி பண்ணி சேர்த்துறேன் எல்லாத்துக்குமேட்டு. இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு இப்போ இதில் கால் ஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு ஸ்பூன் மஞ்சள் மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் ஒரு தக்காளி, ஒரே ஒரு தக்காளி போதும், மீடியம் தக்காளி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் நல்லா பச்சை வாசனை போக இதையும் நல்லா வதக்கிக்கணும். அடுத்து தேவையான உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கினது பிறகு இதில் கொஞ்சமாக தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். அடுத்து இதில் மிளகு சீரகத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. முதல்ல தண்ணி ஊற்றி நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் இதில் மிளகு சீரகத்தூள், மிளகு சீரகத்தூள் எவ்வளோ சேர்த்துக்கிறேன்னா ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்காங்க. மிளகு சீரகம் ரெண்டு சேர்த்து நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு கலந்து ஒன்றரை ஸ்பூன் வந்து சேர்த்துக்காங்க. சேர்த்துட்டு இதுலேயேட்டு ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், வறுத்த மல்லித்தூளாக இருந்தால் நல்லாயிருக்கும். வறுத்த மல்லித்தூளாக இருந்தால் ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. பச்சையாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வறுத்ததாக இருந்தால் நல்லா இருக்குங்கிறதுக்காண்டி நான் வந்து சொன்னேன். மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா பச்சை வாசனை போக எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த மசாலா வந்து வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து நம்ம பொரிச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த முட்டையை வந்து நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கணும். பிரிஞ்சு வரும்போது இந்த மசாலா அப்போதாங்க நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதனால நல்லா பச்சை வாசனை போக எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த முட்டையை வந்து சேர்த்துக்கணும். இப்போ முட்டையை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த முட்டையை சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் வந்து மீ லோ ஃப்ளேமில் வச்சு போ மூடி விட்டுருங்க.
அப்போ தான் அந்த முட்டையில் அந்த குழம்பு அந்த இதெல்லாம் இறங்கி நல்லா இருக்கும். ஆனால் ஒவ்வொரு குழம்பு மாதிரி இந்த முட்டை வந்து அந்த குழம்பு வந்து சாறை வந்து உறிஞ்சிடாது. இப்போ நம்ம முட்டை உடச்சி குழம்புல ஊற்றுனோன்னா அந்த கொ முட்டை என்ன செய்யும், அந்த குழம்புல உள்ள சாரெல்லாம் உறிஞ்சிடும். இது அந்த மாதிரி இல்லைங்க, அப்படியே முழுசாவே கிடக்கும், குழம்பும் அதே மாதிரி இருக்கும். இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதில் நான் வந்து கடைசியாக மல்லித்தழை தூவிக்கிறேன். மல்லித்தழை தூவி இப்போ இந்த ஒரு கலர் கிளறிட்டு இதை வந்து நம்ம இறக்கிடலாம். இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்கு சொல்லுங்கள். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் போட்டு விட்டுடுங்க. அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க.